C S K அணியிலிருந்து மும்பைக்கு கைமாறும் முக்கிய வீரர் அதிர்ச்சியில் சிஎஸ்கே இவரை எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு மும்பை இந்தியன்ஸ் அணி தற்பொழுது அவரிடம் ரகசியமாக பேசியிருப்பதாக ஒரு தகவல் வெளியே இருக்கு. ஏன்னா நமக்கு ஒரு பவுலர் வேணும், ஸோ அந்த பவுலர் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தற்பொழுது மும்பை வந்து தீபக் சகாரிடம் வந்து பேசியிருப்பதாக சொல்லியிருக்காங்க. ஸோ அப்போ தீபக் சகார் சென்னையிலிருந்து வெளியே போக போறாரா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி வெளியே போகலன்னா நம்ம சென்னை டீமுக்கே தக்க வைக்கிறதுக்கான என்ன முயற்சிகளை வந்து சிஎஸ்கே எடுக்கும். ஒருவேளை ஐ பேக்கேஜ் கொடுத்து சென்னை அணி ஆக்ஷன்ல தீபக் சகர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? அப்படி இல்லாத பட்சத்தில் ஆர்டிஎம் மூலியமாக அவரை தக்க வைக்கிறதுக்கு எந்த முயற்சிகள் எடுக்க முடியுமோ அந்த முயற்சிகளை வந்து சிஎஸ்கே எடுக்குமான்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவர் ரெண்டா பக்கமும் ஸ்விங் பண்ணக்கூடிய ஒரு தரமான பவுலர், நியூ பவுலர்ல ஓப்பனிங் பவர் பிளேலேயே அதிக விக்கெட்கள் எடுத்த வீரர்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு தரமான ஒரு பவுலர் சென்னையில தீபக் சகார். அப்படி இருக்கும்போது அவரை அவ்வளவு சீக்கிரம் சென்னை அணி மற்ற அணிகளுக்கு விட்டு கொடுக்குமா அப்படின்னு எல்லா ரசிகர்களும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ தீபக் சகார் அவர்களை எந்த அளவுக்கு சிஎஸ்கே அணி தக்க வைக்கிறதோ அந்த அளவுக்கு சிஎஸ்கேவிற்கு பலம் என்பது ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு ரசிகர்கள் சொல்றாங்க. ஸோ கண்டிப்பாக சிஎஸ்கே அவ்வளோ சீக்கிரம் மும்பை இந்தியன்ஸுக்கு தீபக் சகாரை அனுமதிக்க மாட்டாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆக்ஷன்ல எப்படி நம்ம தக்க வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பிரைஸை கொடுத்து தக்க வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு மும்பை இந்தியன்ஸுக்கு சவால் விடும் விதமாக சிஎஸ்கே அணி ஒரு முடிவு எடுக்க போறாங்க. ஸோ ஏன் வந்து பிசிசிஐ இவ்வளவு தாமதம் பண்ணிட்டு இருக்காங்க? ஸோ இன்னும் இரண்டு வாரங்கள் எடுத்துக்கொள்ளலாம், இன்னும் இரண்டு வாரங்கள் ஆகும்னு சொல்லிட்டு இந்த ரிட்டனேஷன் ரூல்ஸ் குறித்து பல விஷயங்கள் வந்து பிசிசிஐ வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா இது குறித்து இன்னும் நிறைய விஷயங்கள் வரப்போகுது. செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதிக்கு மேல எந்த ஒரு விஷயம் இருந்தாலையும் முடிவெடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன நடக்க போகுது, இதுல எந்த மாதிரியான விஷயங்களை வந்து பிசிசிஐ முடிவு பண்ணியிருக்காங்க, சிஎஸ்கே நிர்வாகமும் தற்பொழுது தீபக் சகாரை எந்த மாதிரி ரிட்டர்ன் பண்ண போறாங்களா இல்லை வந்து ஆக்ஷன் எடுக்கிறதுக்கான முயற்சிகள்ல வந்து ஈடுபட போறாங்களா அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அப்படி இருந்தும் சிஎஸ்கேவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீரர்களும் தற்பொழுது மீண்டும் அதே வீரர்கள் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால முடிஞ்ச அளவுக்கு அதே டீமை செட் பண்றதுக்கான முயற்சியில் தான் சிஎஸ்கே இருக்க போகுது. புதுசா ஒரு ரெண்டு மூணு பேர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ தேவையில்லாம எடுத்து வச்சிருக்க பிளேயர்ஸ் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிட்டு ஸோ தேவையா இருக்கக்கூடிய பிளேயர்ஸ்க்கு ஆக்ஷன்ல அதிக பை கொடுத்து வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கு. இப்போ சிஎஸ்கே நிர்வாகம் தோனியிடம் என்ன ஆலோசனை பண்ணிட்டு வந்துட்டு இருப்பாங்கன்னா, ஸோ யார் யாருக்கெல்லாம் டார்கெட் பண்ணலாம், யார் யார் எடுக்கலாம், தீபக் சகாரை எப்படி டார்கெட் பண்ணி நம்ம எடுக்கலாம், அப்படி இல்லைனா ஆர்டிஎம் மூலியமாக அவர் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, அப்படி ஆர்டிஎம் மூலியமாக எந்தெந்த வீரர் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீவிரமான முயற்சியில் இருக்காங்க. ஸோ தோனி அவர்களே இன்னும் வந்தும் கன்ஃபார்மா அப்படின்றது இன்னும் சொல்லலாம் அதிகாரப்பூர்வமா. தோனி எப்போ வேணுமானாலும் ரிட்டையர்மெண்ட்டை அறிவிக்கலாம். அதனால தோனிக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டா எந்த ஒரு விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் வந்து எடுக்க போறாங்க, தோனிக்கு அடுத்தபடியாக பர்ஃபெக்டா எந்த பேட்ஸ்மேன் இருக்க போறாங்க அந்த பினிஷிங் ரோல் அப்படின்றதுக்காக ஸோ கண்டிப்பாக எந்த வீரருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்ஷன்ல ரெடியா இருக்காங்க சென்னை. ரிஷப் பண்ட் அவர்கள் ஒருவேளை டெல்லியிலிருந்து அவங்க வெளியே வந்துட்டாருன்னா ஆக்ஷனுக்கு கண்டிப்பா எவ்வளவு பையா இருந்தாலும் சிஎஸ்கே அவருக்கு அதிக விலை கொடுத்து கண்டிப்பா வாங்குறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ என்ன நடக்க போகுது, யார் வந்து தோனிக்கு ரிப்ளேஸ்மெண்ட்டாக வரப்போகிறாங்க? அதே மாதிரி தீபக் சஹார் அவர்களை சென்னை அணி தக்க வைப்பதற்கு எந்த மாதிரியான யுக்திகளை கையாள போகிறாங்க? ஒருவேளை அவர் மும்பைக்கு போவாரா அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒருவேளை போகக்கூடாது என்பது ரசிகர்களின் கருத்துக்களாக இருக்குது. கண்டிப்பாக தீபக் சஹார் அவர்களை சென்னை தக்க வைக்க போகுது, அதில் எந்த மாற்றமும் இல்லை. இன்னும் அதிகமான வீரர்கள் தான் சென்னைக்கு வரப்போகிறார்கள். சிஎஸ்கேவிலிருந்து எந்த வீரர்களும் அடுத்த அணிக்கு போக போவதில்லை மக்களே. ஸோ தீபக் சஹார் அவர்களை CSK அணி தக்க வைத்தால் எப்படி இருக்கும் என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள்.